வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தூதுவளை சட்னி செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா, பதினஞ்சு பூண்டு, மூணு கை அளவு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கரெக்டாக வத வதங்கிறதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா நம்ம வந்து சீக்கிரமாக வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். அதுக்கு தான் இப்போ நல்லா இந்த வெங்காயம் கடலைப்பருப்பு எல்லாம் வந்து பொன்னிறமாக வந்து வதங்கணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச தூதுவளை இலையை போட்டு நல்லா கலரிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு பத்து தேங்காய் பத்தை போட்டு இந்த மாதிரி கலரி உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்க வேண்டாம். இப்போது நம்ம இது நல்லா வதங்கி ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ப கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்மளோட தூதுவளை சட்னிக்கு மேலே போட்டுருங்க. சரிங்களா? இப்போ போட்டோடனே நம்மளோட சூப்பரான தூதுவளை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தூதுவளை சட்னி வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நெஞ்சு சளி வந்து குணமாகும். அது மட்டும் இல்லாமல் லேடிஸுங்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குங்களா, அதெல்லாம் நீங்கள் வாரத்துக்கு மூணு நாள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எல்லா நோயும் குணமாயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.